விஜயன் சொல்லுக்கு அகத்தியன் இந்த கடத்தை வாசிக்கிறதுக்கு கந்தன விட்ட ஆளே இல்லைன்னு இந்த உலகமே பேசணும் நல்லா தெரியும் பொம்பளை கிட்ட கை நீட்டு வாங்க மாட்டேன் வை... என்ன என்னா எப்போ திண்ணிலேயே வாசிக்கிறீங்க இன்னைக்கு திண்ணையில நாளைக்கு சென்னையில அரக போகுது சேட்டலை போறேன் இந்த உலகமே வியக்க போகுது உட்கார்ந்து ஊஞ்சல் ஆடிக்கிட்டே கேளு

இப்படி போனாம் இப்படி வர அதானே இந்த ரெண்டு பேர்ல யார ஏய் எனக்கு ஒரு பொண்ணாடி தண்டா ஆமா உங்களுக்கு ரெண்டு பொண்டாடி இருந்தாலும் மாளிகை எங்க போயிட்டு இருக்கீங்க கல்யாணம் பண்ணிக்க போறேன் பிரதர் நீங்க மாலிங்கயமா எங்க போறீங்க கல்யாணம் பண்ணி தான் போயிட்டு இருக்கேன் ஒரே நேரத்துல ரெண்டு கல்யாணம் அவங்க

ரெண்டு பேரும் உள்ள போனாங்களே ஏன் என்ன வரல இந்த ரெண்டு பேர்ல யாரை கத்திக்கிறது மாமன் கிட்ட கேட்டேன் என்னையே கத்திக்காரு அதான் மாமனையே கட்டிக்கிட்டேன் வாங்க போற பொண்ணையும் பொருளையும் பிரிச்சு கொடுக்கலாம் ஆனா வாழ போற பொண்ணை பிரிச்சு கொடுக்க முடியுமா அதனாலதான் நானே கட்டிக்கிட்டேன் கேட்டுக்கிட்டீங்களா புரியலையா போயிட்டு வாங்கடா போடா. வாமா. அப்பலா. பெரிய அப்பலா. சின்ன அப்பலா. பாலு பாப்பா பாப்பா தின என்ன பார்த்து ஒய்வாயின் ஆறு நடிக்கிறதோட இந்த அப்பளத் தொங்கி ருசி இல்ல இது பாத்துற கையில காத்து வாயில அப்பளம் யார் நீ காலையில இருந்து ஒரு ரூபாய் கூட போணியாங்கல இந்த லட்சணத்துல உங்க அப்பளத் தொங்கி நாங்க வாயில வைக்கணுமோ மூஞ்சி மோர்க்கடி பாரு மூஞ்சி அவ்வளவு அழகா இருக்குன்னு சொன்னேன் நான் தான் சார் ஏடு ஏடு அரை லிட்டர் தான் சொல்ல நீ அம்மா வாங்குறேன்னு சொல்ல நான் கூட வாங்குறேன் ஏடு ஏடு அடி ஏடுடா அப்பா யாரோ தப்பிச்சது

அவ்வளவு பெருசெல்லாம் இன்னை என்ன நினைச்ச நெருப்பட்டி இருக்கா ஆஹ் இருக்க ஆஹ் ஒரு குயம் இருக்கு அது போதும் குளித்து அப்பழத்துல காட்டு நீ அசந்துருவ இந்த கூடை மேல ஆன ஐயோ எவ்வளவு பெருசாகுது தொடாத தொடாதே நொறுங்கிடும் புட்டு வாயில போட்டினா தானா கரைஞ்சு உள்ள போயிடும்

மாவு பரட்டும் போது அப்பளம் ஊட்டும் போது இந்த டிரெஸ் அழுக்கா போயிடும் இல்லையா அதுக்காக தான் அரை போட்டுக்கிட்டு ஆளுக்கு ஒரு பக்கமா அப்பள பழவிய பிடிச்சுக்கிட்டு அப்படி இப்படி அப்படி இப்படி உருட்டினா அப்பளம் அமிஞ்சிருமா இல்லையா ரவுண்டா அழகா வரையா போறியா இப்ப நீ எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா ஏறலாமா ஏறலாம் இப்பதான் புரியுது பொம்பளை விஷம் போட்டா தான் ஏறணும் ஆட்டோல நல்லா கிராக்கி காமிக்கிற

கைகடியா <laughs> <laughs> எந்த காசு கையம் போடுறா கருப்பா இருந்தாலும் அது இல்லடா நீ மாதிரி இல்லடா நீ நினைக்கிறேன் என்ன ஆச்சு அதை மட்டும் கேட்காத அடிச்சாங்களா எங்க அடிச்சாங்க அதை மட்டும் கேட்காத

நீ வாங்க சரக்கு குடுக்கற அடியும் பார்த்தா நீ ராஜி ராஜ் கம்பெனி வாடா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு பாபு